எனக்கு எனக்கு கருந்து தெரிஞ்சு எனக்கு கருத்து தெரிஞ்சது vijay ரசிகர்.
எவ்வளோ இது?
ஆனா நான் ஓட்டு போட்டு யாருக்கு போட்டுக்கிறேன்னா கலைஞர் தாத்தாக்கு போட்டுக்கிறேன். stalin எங்க மாமான்னு சொல்லுவேன். ரசிகர்ல vijay எங்க அண்ணன்.
இப்ப நீ மாறின
எங்க அண்ணன் வந்துட்டாரு, பின்ன நான் மாறிதான் ஆகுவேன்.
அது மாறக்கூடாது, ரசிகரோட நிக்கணும்.
மான அப்படி இல்ல, ரசிகனா வந்த ஏன் தப்பா போகுது?
கொள்கையே தப்பா போகுது.
சரி, அவர் நடிக்கலையா?
கொள்கைன்றது என்னது? யாரு stalin இது வரைக்கும் நடிச்சது நான் மட்டும்தான் கேள்விப்படுறேன்.
stalin மாமா நடிக்கலையா? நடிச்சுக்கிறார். நீங்க நீங்க அப்படி சொல்லக்கூடாது, நடிக்கிறேன்னு நடிச்சுக்கிறாரு அவரு.
இல்லை
அப்ப உங்களோட
அவங்க
அவரே விட்டுதாருல, இவரே விட்டுதாருல,
கொள்கை அதான்.
ஏய் தமிழ தமிழ
அவர் நடிச்சுக்கிறாரு. ஆனா எங்களுது tvk.
யோ, அப்ப உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
டேய் stalin வந்து நடிச்சிருக்காரு.
ஆமா நடிச்சுக்கிறாரு.
ஆ,
அந்த படத்தை நான் அனுப்பிச்சு விட்டேன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க.
சரி, என்ன படம் அது?
அப்படியே டிவி கேக்கு வந்துடுறீங்களா?
இல்ல இல்ல என்ன படம் அது?
அது படம் இல்ல, எனக்கு பேர் தெரியல. நான் அனுப்பிச்சு விட்டேன்னா டிவி கேக்கு வந்துடுறீங்களா?
மூக்கா முத்து தான் நடிச்சுக்கிறான். பூக்காரி, அப்புறம் என்னது
ஆ நோ, அதெல்லாம் விட்டுருனா இப்ப மு க stalin வந்து நாங்க மாமானுவோம், புரியுதா?
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தான்.
எங்க இடத்துல வந்து நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். எனக்கு கருத்து தெரிஞ்சா நான் மூணு ஓட்டு அவருக்கு தான் போட்டுக்கிறேன். எனக்கு பதினெட்டு வயசுல எனக்கு ஓட்டு ஐடி வந்தது, நான் அவருக்கு தான் போட்டுக்கிறேன், புரியுதா? எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து நான் ரசிகர், vijay ரசிகர். இப்ப அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால நான் அவர் பின்னாடி தான் போக முடியும். ரசிகனா பாக்குறேன், இப்ப தலைவனா பாக்குறேன். உலகமே தேர்ந்தெடுக்கணும்னா கூட எங்க குடும்பம் அவரை தேர்ந்தெடுத்துக்குது.
தப்பு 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 தப்பு.
தப்பு தப்பு நீ சொல்லக்கூடாது. தப்பு தப்பு நீ நீ எல்லாரையும் ரசிக எல்லாரையும் ரசிகனா tvk தான் எங்க ஆப்போசிட் பார்ட்டி. யாரு யாருக்கு ஆப்போசிட் பார்ட்டி?
எனக்கு ஆப்போசிட்.
யாருக்கு யாருக்கு? எங்களுக்கு எப்பயுமே tvk தான். ஆஹ் tvk தான். இதுக்கப்புறம் மாறினா நாங்க எப்படி மாறுவோம்? ரசிகரா இருந்தா அவரை தேர்ந்தெடுத்துட்டோம். அவருக்கு ஓட்டு போட்டிருந்தா அதுக்குன்னு அவருக்கே போட முடியுமா? மாத்திதான் பாக்கணும். நாடு என்ன ஆகுதுன்ட்டு.